Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பண்ண போகிற ரெசிபி வந்து ஒரு மிளகு வடை தாங்க. இது வந்து ஆஞ்சநேயர் அனுமன் ஜெயந்தி போது தான் பண்ணுவாங்க. சாதாரண நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு வித்தியாசமாக பண்ணி கொடுக்கலாம். இது எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். நம்ம சேனலை கொஞ்சம் நம்ம அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா கரகரப்பாக கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா நாம் உளுந்தை வந்து இப்போ கரெக்டாக பார்த்து பண்ணாதான் அந்த நமுத்து போகாமல் நல்லா கரகரப்பாக இருக்கும். நல்லா உளுந்தை வந்து அரை மணி நேரம் ஊறுனா போதும், அதுக்கு மேலே ஊறக்கூடாது. அரை மணி நேரம் ஊற வச்சு துளி கூட தண்ணி இருக்கக்கூடாது. துணியில் காய வச்சு ட்ரையாக வடித்ததுக்கப்புறம் ஒரு பொட்டு கூட தண்ணி இல்லாமல் இருக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜீரகம், கருவேப்பிலை, இந்த உளுந்தையும் போட்டு லைட்டாக அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டுங்க. ரொம்பவும் ஓட்டிட்டிங்கன்னா ரொம்ப இதுவாகிடும். அதனால் ஒன்று ரெண்டாக கொஞ்சமாவது உளுந்து இருக்கணும். அந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ஈடாக போட்டு எடுத்திருக்கேன். இப்போ உப்பு போட்டு பெருங்காயத்தூளை போட்டு நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ரெண்டு கரண்டி அரிசி மாவு, அதாவது இந்த மாவுக்கு தக்கனே நீங்கள் அந்த கல அளவுக்கு நீங்கள் மா அரிசி மாவு போட்டுக்கணும். போட்டுட்டு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பார்க்க போனால் அதை வந்து இலையில தான் தட்டணும். இலை இல்லைங்கிறதுனால நான் வந்து பாலித்தீன் கவரில் தட்டுறேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருந்தால் இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் தட்டுறத விட இந்த மாதிரி கவரில் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லா மெலிசாகவும் இருக்கும். ஹோல் போட்டுட்டு அப்படியே நல்லா எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் தான் வடையை போட்டு எடுக்கணும். நல்லா கிறிஸ்பியாக கரகரப்பாக சூப்பராக அட்டகாசமாக ஒரு மிளகு வடை ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ப இது அளவில் பண்ணிங்கனாலும் இதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெடுக்குன்னு இல்லாமல் நல்லா கரகரப்போட நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாரம் வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.